காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவிக்கின்ற தெய்வகடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். தை மாத சிறப்பு பலன்கள். இறுதி ராசியான மீன ராசிக்கு இந்த தை மாதம் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பு இந்த தெய்வகடாட்சம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆன்மீக செய்திகள், ஜோதிட தகவல்கள் என நிறைய வீடியோக்கள் இதில் வர இருக்கிறது. பார்த்து மகிழுங்கள். இப்பொழுது மீனராசிக்கு இந்த தை மாதம் என்ன பலாபலங்கள் நடப்பது என்பதை பார்ப்போம். மீனராசி இயற்கை சுபக்கிரகங்களில் முதன்மையான குருபகவானுடைய ராசி. நல்ல சிந்தனை, ஆன்மீக எண்ணங்கள், ஒழுக்கம், இப்படிப்பட்ட உயர்ந்த குணங்களை கொண்ட இந்த மீனராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நிலையை முதலில் எடுத்துக்கொள்வோம். தனம், குடும்பம், வாக்கு எனப்படக்கூடிய இரண்டாம் பாவத்திலே குரு நிலை பெற்றுள்ளார். ஆகவே குடும்பம் சிறக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கும். வாக்கால் பிழைப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன்கள் இருக்கும். அதே மாதிரி தனவரவுக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. அப்போ குருபகவானுடைய பார்வையை நம்ம எடுத்துக்கொண்டால் மீனத்திலே ஆறாம் இடத்திற்கு குருபகவானுடைய பார்வை விழுகிறது. ஆறாம் இட வேலை ஸ்தானம். ஆகவே இந்த வேலை அமைப்புகள் இந்த தை மாதம் சிறப்பாக இருக்கும். அடுத்து எட்டாம் இடத்திற்கு இந்த குருபகவானுடைய அந்த ஒளிச்சிதறல்கள் வீழ்கிறது. ஆக எட்டாம் இடம் வெளியில் செல்லக்கூடிய அமைப்புகள், ஆயுள் ஆரோக்கியங்கள் மேம்படுதல், திடீர் அதிர்ஷ்டங்கள் என அது சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். உங்கள் ஜாதகத்திலே வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள் இருப்பவர்களுக்கு நிச்சயம் இந்த தை மாதம் அதற்கான ஏற்பாடுகள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து பத்தாம் இடம். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். ஆகவே அந்த தொழில் ஸ்தானத்தை இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கும் பொழுது இரண்டாம் இடம் தனஸ்தானம், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். அப்படி பார்க்கிற அமைப்பில் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இந்த தை மாதம் நடக்கும் கண்டிப்பான முறையில். அடுத்து 12ஆம் இடத்திலே சனி நிலை கொண்டுள்ளார். அப்போ சனி இப்போ விரய சனியாக நடந்து கொண்டிருக்கிறது. மீனராசிக்கு வயதுக்கு தகுந்தவாறு ஒரு இளம் பருவத்தில் உள்ளவர்களுக்கு இந்த விரய சனி அவர்களோட ஜாதகத்தின் தசாபுத்திக்கு தகுந்தவாறு சில பின்னடைவுகளை தரும். ஆனால் ஒரு 40 வயதை கடந்தவர்களுக்கு இந்த சனி பெரிய பாதிப்புகளை தராது. அப்போ சுப விரயங்கள் ஏற்படும் என்றால் தனவுறவு வந்தாக வேண்டும் அல்லவா? இரண்டாம் இடத்தில் குரு இருப்பதும் அதை ஒன்பதாம் பார்வையாக 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதும் வருமானத்துக்கு குறைவில்லாத நேரத்தில் சுப செலவு கண்டிப்பாக இந்த சனி பகவானால் கண்டிப்பாக ஏற்படும். அடுத்து ஜென்மத்தில் ராகு, மீன ராசியில் ராகு இருக்கும்போது ஒரு இருள் கிரகம் இருக்கிறது என்ற அமைப்பில் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வைக்கும். ஏழாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல கேது என்பது மெல்லிய இருட்டு, ராகுவை போல் கொடுமை செய்யக்கூடிய அமைப்பு அல்ல. ஆகவே அந்த அந்த ஏழாம் இடத்தில் உள்ள கேது என்ன பலன் தரும்? அந்த கன்னி வீடு புதனுடைய பலனை தரும். அந்த புதன் தனுசு வீட்டிலிருந்து குருபார்வை வாங்குவதால் இந்த கேது தோஷம் பெரிதளவில் இருக்காது. ஆக மொத்தத்தில் இந்த தனவரவும் தொழிலமைப்பும் சுப விரயங்களும் நிறைந்த மாதமாக இது இருக்கும். ஆகவே இதற்கு பரிகாரம் என்பது ஒன்று அமைப்பு உண்டு. ஜோதிடமே பரிகார சாஸ்திரம்தான். ஆகவே பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் 12ஆம் இடத்தில் சனி பகவான் நிலை கொண்டுள்ளதால் காலபைரவருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை தீபம் ஏற்றுங்கள். லக்கணத்தில் அதாவது ராசியிலே ராகு இருப்பதாலே அந்த குரு பகவானுக்குள்ள பிரீதி, அதாவது மகான்கள், சித்தர்கள், இந்த மாதிரி அதிஷ்டானங்கள் அப்படின்னா ஜீவசமாதிகள் சென்று வியாழக்கிழமை வியாழக்கிழமை தோறும் விளக்கேற்றுங்கள். உங்கள் ஊரிலே ஸ்ரீ சாய்பாபாவுடைய கோவில் இருந்தால் அங்கே வியாழக்கிழமையில் சென்று விளக்கேற்றி வழிபடுங்கள். இந்த பரிகாரங்களை செய்யணும். இதோடு அவரவர்கள் குலதெய்வத்தை நாம் மறக்கக்கூடாது. வருடம் ஒரு முறையேனும் குலதெய்வத்திற்கு சென்று வழிபட வேண்டும். இஷ்ட தெய்வங்களையும் வழிபடலாம். இப்படி வழிபட்டு இருக்க இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்தி அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான மதுரை ஜோதிடர் சாய் செல்வம், ஜோதி சாச்சாரியா, ஜோதிட பானம். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் எனது வாட்ஸ்அப்பிற்கு, திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப்பிற்கு தொடர்பு கொள்ளவும். அடிப்படை ஜாதக பலம், தசாபுத்தி ரீதியாக இந்த கோச்சாரத்தை இணைத்து அற்புதமாக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கட்டண முறையில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.